ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. இன்று விஜயதசமி நாள். சில நாட்கள் முன்பே நாம் ஆரம்பித்து அனுபவித்து வந்தோம் திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்பதை பற்றி. இதில் 19 வார்த்தைகளை அனுபவித்தோம். இன்று ஓரிரு வார்த்தைகளை அனுபவிக்கலாம். 20வது வார்த்தையாக பெண்பிள்ளை ராமா எம்பெருமானான் கேட்கின்றார். அகம் வேத்மி என்றேனும் விஸ்வாமித்திரனை போல. தசரத மகாராஜா வந்து புத்திரகாமேஷ்டா செஞ்சு ராம லக்ஷ்மண பரத சத்ருகுணன்னு 4 குழந்தைகள் பிறந்துருது. அவர்கள் பாலர்களானதப்புறம் அவர்கள் விவாகத்தை பற்றி யோசிக்கிறார், ஆலோசித்து வந்துட்டுருக்குச்சே. அப்போ சபைக்கு விஸ்வாமித்திர முனிவர் வரார். அவரை பார்த்து தண்டத்தை பற்றி வரும் கோபக்கார முனிவராச்சுன்ட்டு ஒரு ஆசன ஆரோக்கியம் பார்த்தீங்களா வணங்கி இதெல்லாம் ஸ்ரீ சரி பாத பூஜையெல்லாம் பண்ணி, முனி சிரேஷ்டரே, நீ எந்த பையனை வேணும்னு நினச்சி வந்தீரோ அந்த பையனால் கண்டிப்பாக செய்து முடிப்பேன் என்று தசரதன் வாக்கு கொடுக்கிறான். தசரதா, நான் ஒரு யாகம் பண்ணிட்டுருக்கேன். அந்த யாகத்தை வந்து அசுரர்கள்லாம் கலைச்சிக்கிறது கெடுத்துக்கிட்டு பூர்த்தியாக செஞ்சுட்டுருக்கா. இந்த ராகத்தை காப்பாற்றுறதுக்காக என்னோட ராமனை நீ அனுப்பு அப்படிங்கிறார். அப்போது அவர் சொன்ன, அது ராஜா சொன்னப்பா, ராமன் சிறுபிள்ளை, அவர் இப்போ தான் வந்து குருகுலத்தை முடிச்சுட்டு வந்திருக்கான், இப்போ கல்யாணம் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கேன், நான் உன்னோட கூட வரேன், அத்தனை அழிச்சு நான் கொடுக்குறேன், நீ வந்து ராமனை மட்டும் கேட்காத, நான் கண்டிப்பாக செய்கிறேன்னா. விஸ்வாமித்திரர் துடுப்புன்னு கோபம் வந்து கொடுத்து, இவன் என்னடா நீ என்ன கொடுத்த வாக்கனை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீ அதிலிருந்து நீ மாறுபடுகிறாயே, ராமன் சிறுபிள்ளை சிறுபிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்க, அவன் சிறுபிள்ளை அல்ல அரசனே, அவன் மகாபலசாலியான அரக்கர்களை எப்படி கொல்ல முடியும் என்று ஐயப்படாதே. ராமன் தனது பராக்கிரமத்தால் கொல்ல வல்லவன். ராமனை பற்றிய உண்மை தவத்திலிருந்து என்னையும் உன் குல குருவான வசிஷ்டரையும் போன்றவரை உணர்ந்தறிய முடியும். என் பேச்சை சத்தியம் என்று நம்புவாய் என்று இது பாலகாண்டத்தில் 19வது 16 ஸ்லோகமாக வருது. அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம் வசிஷ்டோபி மகாதேஜாயே சேமி தபசிஸ்திதா என்று ராமனை மகாத்மாவாகவும் வீண் போகாத சத்தியமான பராக்கிரமமுடையவனாகவும் நான் அறிவேன். அதாவது எல்லையற்ற சொல்லி தலைக்கட்ட முடியாத பெரும் பெருமை உடையவனாக ராமன் அப்படின்ட்டு அதுக்கு அர்த்தம்.
வசிஷ்ட பகவானும் அறிவார். தவத்தில் நிலை பெற்றவராயுள்ள மகரிஷிகளும் அறிவார்கள். யோகமுறை அறிந்தன உட்கண்ணால் அறிவேன். ஆச்சாரிய சேவையால் அறிவு வளர்ந்த நான் அறிவேன். புல்லும் தர்மமும் தண்டமும் ஏந்திய நான் அறிவேன். அகம் அகம்னா நான், அகம் வேத்மி நான் அறிவேன், அகம் வேத்மி நான் தர்மோட்சபரான நான் அறிவேன். இவன் பெருமையை சும்மா ஊனக்கணா வெளிக்கணா நீ உனக்கு தெரியாது. நாட்டாரால் சேவிக்கப்படும் மடதான எல்லாரும் ராஜா ராஜா தள்ள வச்சு கொண்டாடின்னு இருக்கான். ராமனின் பெருமை நீ அறிய மாட்டாய். செங்கோல் ஏந்தியவனும் மணிமகுடம் தரித்தவனும் உலக இன்பம் நாடுபவனுமான நீ அறிய மாட்டாய். என்ன வேதாகமேதம் வருஷம் மகாந்தம் ஸ்ரீசாகையில் அவதரித்து இந்த ஸ்லோகம் இப்படி விஸ்வாமித்திர முனிவரைப் போல் உண்மை அறிந்து பேசவல்லேனோ என்கிறாள் அம்மையாள். இதே வார்த்தை 31வது 39வது வரும், இதே வார்த்தைகள் வரும். அடுத்தது மதுரை தேவுமற்றறியே நின்றேனோ மதுரகவியாரைப் போல அப்படிங்கிறார். திருக்கோளூர் என்ற திரு திவ்யதேசம் நவதிருப்பதியில் ஒன்று வைத்தமாநிதி பெருமாள் நம்மாழ்வார் பாசுரம் வந்து உண்ணும் சோறு பருகுநீர் கண் பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்று தின்னம் என்றவான் புகூர் திருக்கோளூரே அப்படின்னு பாசுரம் அது. அந்த திவ்யதேசத்தில் அவதரித்த மதுரகவியாளர் பிராமணோத்தமர் சில நாள் வடதேச யாத்திரை சென்று கொண்டு அயோத்தியில் தங்கியிருக்கின்றார். அப்பொழுது ஒரு நாள் வெளியே வந்து பார்க்கும் பொழுது தெற்கு தக்கத்து பெரிய ஜோதி, ரொம்ப மகாஜோதி, சாயன சூரியனை போல உசத்தியான ஜோதி தெரிகிறது. பார்த்துட்டு போயிடுறார். அடுத்த நாள் வந்து அடுத்த அந்த ஜோதி அணையவே இல்லை. பகலையும் தெரியுது ராத்திரியும் தெரியுது, எப்போவும் தெரிஞ்சுன்னு இருக்கு. இல்லை சூரியனுக்கு அஸ்தமனம் உதயம் அஸ்தமனம்லாம் உண்டு, இந்த ஜோதி மறையவே இல்லையே அப்படின்ட்டு அந்த ஜோதியை நோக்கி சென்று கொண்டிருக்க பார்த்து யார் என்ன என்ன பார்க்கணும்னு வந்துட்டுருக்கார். வர்ற வழியில் பார்த்தா தன்னோட ஊருக்கு வந்து திருக்கோளூருக்கு வந்துட்டார். திருக்கோளூர் வந்த பிறமும் அந்த ஜோதியானது இன்னும் சற்று தெற்கே உதித்து கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து நடந்து போனால் ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர்னு பேர், ஆழ்வார் திருநகரி வந்துடுறது. அங்கே அந்த ஜோதி புளிய மரத்தடியில் நம்மாழ் சடகோபனை போல விலங்கு அவ்வளிக்க காரணம் யாருன்னு பார்க்கச்ச நம்மாழ்வார் என்று அழைக்கப்படும் மாறன் என்று அழைக்கப்படும் சடகோபன் என்று அழைக்கப்பட்ட தெய்வீக குமாரன் என்று அறிந்து அவர் அறிவு இருக்கா அறிவில்லைன்னு பார்க்கணும். மரத்தில் உட்காந்துன்னு இருக்க, தியானத்தில் உட்காந்துன்னு இருக்கார். அவரை போய் விசாரிக்கிறார். சுவாமின் அடியானுக்கு சிறிய இது தேசான ஒளியை பார்த்து நான் வந்திருக்கேன், அங்கேருந்து தேவர் உட்காந்துன்னு இருக்கேன், அடிய சிறிய சந்தேகம் தீர்க்கணும்னு. என்னப்பா சொல்லு. செத்தத்தின் வயிற்றில் பிறந்தது எத்தை தின்று எங்கே வளரும் அப்படின்னு கேட்குறார். அம்மாவோட பதிலாக அத்தை தின்று அங்கே வளரும். அது குழந்தையானது, கருவில் வைத்த குழந்தையானது எப்படி உதிக்கிறதுனா, ஒரு கருவுக்குள்ளே போகிறதே பொறுத்து அந்த கர்மானுபாகங்களை உண்டாக அந்த கருவுக்குள்ளே போகிறது. அந்த குழந்தையான பொழுது கர்மா ஞானமும் தான் புகுந்த கருவில் ஞானமும் குலஞானமும் அதற்கு உண்டான பழக்க வழக்கங்களும் உண்டானது. அதை அனுசரித்து அங்கே வளர்கின்றது. செத்தம்னா வயிற்றில் கருவில் உதித்த கருவானது எத்தை தின்னுனா சாப்பிட்றது கிடையாது. எந்த அறிவினால், எந்த அறிவு விருத்தியாக அங்கே இருக்கின்ற அந்த கருவிற்கு உண்டான பூர்வ கர்மான குணமான உண்டான தன் பூர்வ ஜென்மத்தை கர்மங்களுக்கு உண்டான அந்த பலனை அனுபவிக்காதார் தான் அந்த கருவானது ஒரு வயத்தில் ஜனிக்கிறது போய். அவ்வாறு ஜனித்த கருவானது அந்த கர்மா பூர்வ கர்மாக்கள் தான் பிறந்த ஜனித்தது அந்த குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது வளருமா. அது அங்கே வளர்றது தான் அத்தை தின்று அங்கே வளரும் அப்படிங்கிறார் அவர். இங்கே பாரு, சடகோபன் இவரையே சிஷ்யனா இவரே ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டு மாதா பிதா குரு தெய்வம் என்று எல்லாம் வேறு தெய்வத்தார் வேறு தெய்வமே தெரியாது என்று அவர் பாசுர கண்ணினன் செலுத்தாமைன்னு 10 பாசுரங்களை ஆழ்வார் விஷயமாக அருளி செய்தார். நாவினாலவற்றின்பம் தேவினேன் நாவினாலவற்றின்பமெய்தினேன் தேவினேன் நான் பொன்னடிமைமையே தேவமத்தரியேன் குருகூர் நம்பி பாவின்னிசை இன்னிசை பாடித்திரிவனே அப்படிங்கிறார். எனக்கு திருக்குருகூர் நம்பியான ஆழ்வார் திருநாமத்தையும் அவர் பாடி அருளைய தெய்வமணங்கமழம் நாவில் அமுதத்தேனோரும் இந்தமிழ் பாடல்களையும் பாடிக்கொண்டு இன்பமாக என் காலத்தை கழிப்பேன். நாவினால் அவற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமையே தேவமத்தரியே குருகூர் நம்பி அவன் பாடிய பாவின் இன்னிசை பாடித்திருவனேன்னு சொல்கிறார். அதாவது ஆழ்வாரைத்தால் தெய்வம் அறிய மாட்டேன். உடனே திரும்பி பார்த்து ஆழ்வார் பார்த்து தேவபிரான் இருக்கார், பெருமாள் இருக்கார். ஆழ்வாரை வழிய வேறு தெய்வம் அறிய என்று ஆழ்வாரு கண்மன் என்று உகந்து தேவபிரானான பரமன் தன்னை கொண்டு வந்து காட்டுவதால் நான் ஆழ்வார் கண்மன், ஆழ்வார் அடியார் முதற்கவி அப்படின்னு தன்னை காமிக்கிற தேவபிரான் வர.
நான் எப்படி பார்ப்பேன்? என்னோட தெய்வம் தான் நம்மாழ்வாராச்சே, நான் இன்னொரு தெய்வமாக பார்க்க முடியுமோ? பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற. அப்போ ஏன் பார்க்குற, ஏன் அப்போ ஏன் பார்க்கல, பார்த்தா என்ன, ஆழ்வார் பாடுற பெருமாள் தானே அப்படின்னு கேட்டாக்க, சேவித்தேன், பார்த்தேன். ஏன் பார்க்குறேன்? இது என்னுடைய நம்மாழ்வார் ஆழ்வார் உகந்த வஸ்து என்று ஆழ்வார் உகந்ததினால் நான் தேவபிரானையும் காண்பன் என்று சொல்கிறார். இவர் லக்ஷ்மணன் வந்து ராமனுடன் பற்று வைத்தான். சத்ருகனனும் ராமபக்தனான பரதனையே சுவாமியாய் கொண்டான். ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்ற பேற்றுக்கு இது சரமோபாயமாக நடந்து ஆச்சாரியர்கள் கொண்டு ஒழியதற்கு பிரமாணம் மதுரகவி சொல்லலாம் என்று உணர்த்துவது இந்த வார்த்தை. இத்துடன் இன்று இரண்டு வார்த்தை அனுபவித்தோம். முடித்து நாளை முதல் சில சில வார்த்தைகளை அனுபவிக்கலாம். அடியேன் எனக்கு ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆசாரிய திருவடிகளே சரணம். அடியேன் காரப்பங்காடு இளங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.